Hi everybody, என்னடா number one number one number ஒன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும் தான், வேற எவனும் கிடையாது அப்படின்னு தெரிக்க விட்டுருக்காரு திருப்பூர் சுப்பிரமணியன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறது மட்டும் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் நம்பர் ஒன்னு, அவர் தான் எல்லாமே அப்படின்றது இந்த உலகத்துக்கு தெரியும். ஏன்னா நீங்க இப்ப போயிட்டு ஒண்ணும் இல்லை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் யாருன்னு எங்க போய் கேட்டாலும் உலகம் முழுவதும் ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இங்க இருக்கிற இந்த விஜய் ரசிகர்களும் சரி, கமலாண்டிகளும் சரி, இல்ல அவங்க தான் நம்பர் ஒன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதை விட்டுட்டு இருக்காங்க. நீங்க இந்த சென்னையில இருக்க கூவத்தை தாண்டி வேற எங்கேயும் போகாது அவங்க பேரு. இங்க மட்டும்தான் நாரின்னு இருக்கும். வேற வெளியில போய் கேட்டா யாருன்னு கேட்பாங்க. இதுதான் உண்மை, இதுதான் நிலவரம். இதை வந்து அவங்க புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. எதுல அவருக்கு நம்பர் ஒன் கொடுக்கறது நீங்களே சொல்லுங்க. அதாவது நீங்க அதிகமா வசூல் பண்ணீங்களா இல்ல வடை சுட்டதுக்கெல்லாம் எதுக்குடா நம்பர் ஒன்னு? அதுதான் ஊசடிச்சு போகுது. இப்போ வந்து ஒண்ணும் இல்லைங்க, ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தோம். இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஐநூறு கோடி அறுநூறு கோடி அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுக்கப்புறம் ஐம்பது கோடி நஷ்டம்னு போயிட்டு விஜய் கிட்ட நிற்கிறாங்க. இப்போ கேரளாவில் கூட அந்த வாரிசு படத்துக்கு போயிட்டு அங்க போய் நின்னார். அப்போ அவங்க கேட்குறாங்க, நீங்க வந்து முந்நூறு கோடி நானூறு கோடி வசூல்னு சொல்றீங்களே சார், ஒரு சும்மா பூஸ்டப்புக்கு சொன்னேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா வசூல் வரல சார், இவ்வளவு நஷ்டம், ஐம்பது கோடி நஷ்டம், திருப்பி கொடுங்க. இது என்ன ஏன் நியாயம்? பூஸ்டப்புக்கு இல்லாம பொய் சொல்லுவாங்க. அதை புடிச்சுக்கிட்டு நீங்க விஜய் ரசிகர்களும் சரி கமலாண்டிகளும் சரி அதை தூக்கின்னு தொங்கின்னு இருக்கிறாங்க. நீங்க உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்கணும். அதாவது உண்மையா என்ன வெற்றி அப்படின்னாக்கா, திரையரங்க உரிமையாளருக்கும் டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் தயாரிப்பாளருக்கும் லாபத்தை கொடுக்குற படம் தான் உண்மையான வெற்றி படம். ஓகேங்களா? நீங்க அப்படின்னு பார்த்தா உங்க விஜய் அண்ணனுக்கு ஒரு படம் கூட வெற்றி படம் கிடையாது. சும்மா நீங்க வடை சுட்டு வடை சுட்டு அவரை வெத்து வேட்டை ஆக்கிட்டீங்க. இதுதான் உண்மை. என்னைக்கும் வடை சுட்டதுனால லாபம் கிடையாது. உண்மை என்னைக்கா ஒரு நாள் வெளியே வரும். ஏன்னா இவரை வச்சு படம் எடுத்த அத்தனை தயாரிப்பு நிறுவனங்களும் தெருக்கோடியில நின்றுட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வச்சு படம் எடுத்தவங்க இன்னைக்கு எல்லாம் நல்ல நிலைமையில இருக்காங்க. அவ்வளோ அற்புதங்களை நிகழ்த்திட்டு இருக்காங்க. அப்படியே அவங்க வேற ஒரு பிசினஸ்ல அவங்க இழந்திருந்தாலும் அவங்கள கூப்பிட்டு இப்போ அருணாச்சலம் படம் மட்டும் பாத்தீங்கன்னாக்கா தன்னை வச்சு படம் எடுத்தவங்கள அவங்க இப்ப ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறவங்கள எல்லாத்தையும் கூப்பிட்டு அவங்களுக்காக ஒரு படம் பண்ணி அதுல வர லாபத்தை அவருக்கு கொடுத்திருந்தாங்க. எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லைங்க, அவருடைய படம் நஷ்டம் அப்படின்னாக்கா அவங்கள கூப்பிட்டு திரையரங்க உரிமையாளர்களே கூப்பிட்டு உங்களுக்கு இவ்வளவு நஷ்டமா, இந்த நஷ்டம் நஷ்டஈடும் கொடுத்து லாபமும் கொடுத்திருக்காரு. இதை நான் சொல்லுங்க, திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்களே சொல்லியிருந்தாங்க ஒரு பதிவுல. அந்த மாதிரி அற்புத குணம் கொண்டவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அப்படின்றது எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஜய் ரசிகர்களும் சரி கமலாண்டி ரசிகர்களும் சரி இவங்கெல்லாம் வந்து இல்ல இல்ல ஆஹ் அவரு இல்ல இவர் இல்ல அப்படின்னு கதை விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் ஒரு பதிலடி பதில தான் நம்ம திருப்பூர் சுப்பிரமணியம் இப்போ ஒரு வீடியோ ஒன்று வெளியாகிருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, எவனும் நம்பர் ஒன் கிடையாது, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் நம்பர் ஒன். அவர் தான், அவரை மிஞ்சின ஆக்டர் தமிழ்நாட்டுல எவனும் கிடையாது அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காரு. இது நான் சொல்லுவாங்க, திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லியிருக்காரு. அவருடைய வீடியோவை பார்க்கணும்னா ஒரு சின்ன வீடியோ கிளிப் இது உங்களுக்கு
நம்பர் ஒன் ஸ்டார், ஒரே number only one star Rajinikanth. அப்ப அவரை விட வேற யாரும் பெரிய ஹீரோ கிடையாதுங்க தமிழ்நாட்டில்.
போதுமா? இதுக்கு மேல என்ன வேணும்? அப்புறம் இன்னும் ஒரு பதிலடியும் கொடுத்திருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஜெயிலர் படத்துல அவங்க எல்லாம் சேர்ந்து நடிச்சாங்க, அவ்வளோ அவ்வளோ வசூல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இது அவர் என்ன சொல்றாருன்னா, சரி ஓகே, அப்ப விஜய் அவர்களை தனியா ஒரே ஆளா நடிக்க சொல்லு, எவனா பாப்பானா? இப்போ பார்த்திபன் எடுத்தார் ஒத்த செருப்புன்னு ஒரே ஆளா நடிச்சாரு, அந்த மாதிரி நடிக்க சொல்லு, எவன் பாப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வெளுத்து வாங்கியிருக்காரு. அது யார் நடிச்சாலும் சரி, அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு தான் அந்த படம் ஓடும் அப்படின்றத தெள்ள தெளிவா ஹேட்டர்ஸுங்களுக்கு செருப்பால் அடிச்சா போல சொல்லியிருக்காரு. இதுதாங்க தலைவருடைய குணம். தலைவர் எல்லாரையும் வாழ வைத்துக் கொண்டிருப்பார், அவரால் யாரையும் நஷ்டப்பட விட மாட்டார் அப்படின்றது இந்த உலகத்துக்கு தெரியும். புலம்புறவங்க புலம்பிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, தலைவருடைய குணம் அப்படின்றது நிறைய சொல்லலாம். அவரு இன்னைக்கும் எளிமையா இருக்காரு. ஏன் இப்போ அபுதாபியில போனப்போ அங்க ரூம்ல தங்கி இருந்திருக்காரு ஹோட்டல்ல. அங்க ரூம் பாய், அதாவது ரூமை கிளீன் பண்றவங்க, அவங்க அவரு தோல்ல கையை போட்டுக்கிட்டு போட்டோ எடுத்தது, வீடியோ எடுத்து அவரை சந்தோஷப்படுத்திருக்காரு. இதுதாங்க தலைவருடைய குணம். ஏதோ விஜய் ரசிகர் சொல்றீங்களே, விஜய் என்ன பண்றாரு? ரசிகர்களை கை கொடுத்துட்டு போய் டெட்டால்ல போய் கை கழுவுறாரு. அந்த மாதிரி ஆட்களை பத்தி நீங்க சொங்கு தூக்கிட்டு இருக்கீங்க. இந்த சொக்க தங்கத்தை நீங்க மற்ற ரகமா பேசுறீங்க. ஒரு நாள் நீங்க புரிஞ்சுப்பீங்க, அப்புறம் உங்களுக்கு கண்ணுல கண்ணீரே வரும். அதுதான் உண்மை. ஒரு நல்ல மனிதரை குச்சப்படுத்தாதீங்க, அது ரொம்பவும் பாவம். பாத்தீங்களா நண்பர்களே, அங்க அபுதாபில, அதாவது ஹோட்டல்ல, இது ஸ்டீவர்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது ரூம் பாய், ரூமை கிளீன் பண்றவங்க, அவங்க தோல்லையும் கையை போட்டு அழகா அவங்களுக்கு போட்டோ எடுத்து அவங்கள சந்தோஷப்பட வச்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு நல்ல மனிதரை எப்படிங்க நீங்க தப்பு சொல்ல முடியும்? அதாவது எனக்கு தெரிஞ்சு இந்த சினிமா உலகத்துல ரெண்டு பேருங்க உண்மையை சொல்லியிருக்காங்க. அதாவது நான் இந்த மாதிரி பண்ண, நீங்க இனிமேல் பண்ணாதீங்க, இதனால உடம்புக்கு ரொம்ப கஷ்டம், நான்லாம் உயிர் பொழைச்சு வந்திருக்கேன், நீங்க தயவு செய்து அப்படி பண்ணாதீங்க, உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், ரெண்டு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் நான் நான் நல்லவன் சொல்லல, நான் கெட்டவன், இப்படி எல்லாம் செஞ்சேன், ஆனா இனிமேல நீங்க செய்யாதீங்க, அந்த தப்பை செஞ்சுதான் நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு தைரியமா சொல்ற ஒரு மனிதர் ரெண்டு பேர் இவங்கதான் எனக்கு தெரிஞ்சு. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, இவ்வளவு நல்ல மனிதரை நீங்க காயப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க தான் காயப்பட்டு போவீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.